வாராகி பன்னெண்டு நாமாக்கள். ஓம் பஞ்சமி தாயே போற்றி. ஓம் தண்டநாதா தாயே போற்றி. ஓம் சங்கேதா தாயே போற்றி. ஓம் சமேஸ்வரி தாயே போற்றி. ஓம் சமய சங்கேதா தாயே போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி. ஓம் போத்ரினி தாயே போற்றி. ஓம் சிவா தாயே போற்றி. ஓம் மகாசேனா தாயே போற்றி. ஓம் வார்த்தாளி தாயே போற்றி. ஓம் ஆஞ்சா சச்சரேஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஹரிகினி தாயே போற்றி. வராக காயத்ரி. ஓம் ஷியாமலாய வித்மகே இலகிஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் குண்டலி புரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சிவரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயனி வாராகி நமஸ்துதே. ஓம் க்ளீம் வராகமுகி ஹரீம் சித்தி சிவரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷிய ஸ்வாகா. ஓம் வஜ்ர வராகியே நமக. ஓம் வஜ்ர வராகியே நமக. ஓம் வஜ்ர வராகியே நமக. ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வராகி சப்னம் டட் அம்பட் ஸ்வாகா. ஓம் வாம் வராகியே நமக. ஓம் வரும் சாம் வராகி கன்யகாய நமக. ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி. ஸ்ரீ வராகி மாலை வசீகரணம் தியானம். இருகுலை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வைரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத ஞாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. எந்திர தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராதல் இட்டு ரிங்காரம் உள்ளிட்ட நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்த பணிந்தால் வாராதிரால் அல்ல ஓலை ஞான வாராகியுமே. ஓம் வாராகியே துணை. ஓம் வாராகியே துணை.